Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்று நம் பதிவில் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள், பலன்கள் இவற்றை பற்றிய பதிவு தான் பார்க்க இருக்கின்றோம். கார்த்திகை மாதம் என்றாலே இருளை நீக்கி ஒளியை பரப்பும் ஒரு உன்னதமான மங்களகரமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் ஆகும். இந்த மாதத்தில் இந்த மாதம் முழுவதுமே நாம் ஒவ்வொரு நாளும் சரி, தினமும் சரி, கோயிலுக்கு சென்று விட்டு பிறகு வீட்டிற்கு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நாம் நினைத்த விஷயங்கள் மற்றும் எண்ணற்ற பலன்கள், நன்மைகள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் தான் பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வருவதாக சொல்லப்படுகின்றது. ஆகையால் இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மிக மிக சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி ஆகும். ஆஹ் கார்த்திகை மாதத்திலே பாத்தீங்கன்னா பொதுவாகவே எல்லாருமே சொல்லுவாங்க, கார்த்திகை பௌர்ணமி அவ்வளவு ஒரு முக்கியம்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன காரணம்னா, சிவசக்தி சமேதராய் ஆஹ் சிவபெருமானும் சரி, பார்வதி தேவியாரும் சரி, ஆஹ் தாயுமாக இருந்து தந்தையுமாகவே இருந்து இந்த பூலோகத்துக்கு வந்து இறைவியும் இறைவனுமாக நமக்கு காட்சி தரும் ஒரு உன்னதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் தான் அவர்கள் இறைவனும் இறைவியும் ஒன்று சேர்ந்து நமக்கு அருள் பாலிக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பல விரத முறைகள், பல விரத நாட்கள் இந்த மாதத்தில் கடைபிடிக்கப்படுகின்றது. ஆஹ் கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை சஷ்டி விரதம், கார்த்திகை ஏகாதசி மற்றும் கார்த்திகை தீபம், இப்படி பலவிதமான விரத நாட்கள் இந்த மாதத்தில் தான் கடைபிடிக்கப்படுகின்றது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் ஆகும். இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா நம்மால முடிஞ்ச அளவு பொருள் இல்லாதவருக்கு, வறுமையில் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மால என்னென்ன முடியுமோ பழங்கள், தானியங்கள், நம்ம கையில என்ன இருக்கோ அதை கொடுத்து இல்லாதவர்களுக்கு பல தான தர்மங்கள் நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். அந்த தான தர்மங்களால நமக்கு அள்ள அள்ள குறையாத நிறைய செல்வங்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால நீங்களும் சரி, இந்த கார்த்திகை மாதத்துல உங்களால முடிஞ்ச அளவு தானங்கள், தர்மங்கள் இது எல்லாத்தையுமே நீங்க செய்யுங்கள். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் தான் இந்த உழவார பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உழவார பணி செய்வதற்கும் ஒரு முக்கியமான மாதம் கூட இந்த கார்த்திகை மாதம் தான். அதனால நீங்க வந்து கோயில்களுக்கு போனீங்க அப்படின்னா உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு தூய்மை பணியை நீங்க செஞ்சுட்டு வாங்க. ஒரு பூஜை சாமான் வந்து கழுவி கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த இடத்தை பெருக்கிறதா இருக்கட்டும், சுத்தம் பண்ணுவதா இருக்கட்டும், ஒரு குப்பையை பாத்தீங்கன்னா கூட சரி, அதை இப்படி எடுத்து அப்படி போடுங்க. அப்புறம் கோலம் போடுங்க. கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால ஆலயங்களுக்கு இந்த உழவார பணியை நீங்க செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கடவுளோட மனசுல நீங்க நிச்சயமாக இடம் பிடிப்பீர்கள். நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்களா யாராவது வராங்க, வந்தா அவங்களே எடுத்து ஒரு சில வேலைகளை செஞ்சா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரிதான் கடவுளுக்கும் சரி, நாமே முன் வந்து சில தூய்மை பணிகளை செஞ்சோம் அப்படின்னா கடவுள் நம் வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி நம் வாழ்க்கையும் மேம்படுத்தி உயரத்தில் அமர வைப்பார். அதனால உங்களால இந்த உழவார பணி தூய்மை பணி செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அதற்கான சில பொருட்கள் உங்களால என்ன முடியுமோ அதை கூட நீங்க கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கூட நீங்க இந்த கார்த்திகை மாதத்துல செய்யலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஆஹ் கங்கா, காசி, ராமேஸ்வரம் இப்படிலாம் போயிட்டு அந்த புனித நீர்ல நீராடி தங்கள் செய்த பாவங்கள், ஆஹ் தங்களோட உடைமைகள் இது எல்லாமே வந்து அவங்க வந்து கழிச்சுட்டு வருவாங்க ஒரு சில காரணங்களுக்காக. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சிலர் போக முடியாம கூட தவிச்சிட்டு இருப்பாங்க. பல வருஷங்களா அதே ஊர்ல கூட தங்கியிருப்பாங்க. ஆனா ஒரு சில காரணங்களால அவங்களால போக முடியாம கூட இருக்கும். அவங்க கூட என்ன பண்றீங்கன்னா, என்னடா என்னால கங்கைக்கு போக முடியல, காசிக்கு போக முடியல, ஆஹ் ராமேஸ்வரம் கூட இங்க இருக்க ராமேஸ்வரம் கூட என்னால போக முடியல, அப்படி ஒரு நிலைமைலாம் எனக்கு இருக்கு அப்படின்லாம் நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்துல அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாலு டு ஆறு, அந்த டைம்ல நீங்க அதிகாலையிலே எழுந்திருச்சு புனித நீராடி செஞ்சீங்க அப்படின்னா அந்த புனித நீராடுறோம் இல்லையா, ராமேஸ்வரம், கங்கை, காசி, அந்த இடத்துல நீராடின ஒரு பலன்கள் கூட உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் கார்த்திகை சோமவார விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரிதான் கார்த்திகை சஷ்டி விரதம், கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகையில வரக்கூடிய ஏகாதசி, கார்த்திகை தீபம், இது எல்லாமே சிறப்பு வாய்ந்த ஒரு விரத முறைன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு எனக்கு வந்து முருகப்பெருமான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானை நினைத்து ஒவ்வொரு ஆஹ் சஷ்டி நாளன்றும் நீங்க முருப்ப முருகப்பெருமானை நினைத்து ஆஹ் விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் எனக்கு சிவபெருமான் தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சோமவாரம் இல்லையா, சோமவாரம் ஆரம்பிக்கிறது இல்லையா, ஒவ்வொரு சோமவாரமும் சரி நீங்க ஆஹ் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்து விரதம் மேற்கொள்ளலாம். ஒரு சிலர் எனக்கு விஷ்ணு பகவான் தான் பிடிக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா விஷ்ணு பகவானை நினைத்து நீங்க பெருமாளை நினைத்து ஏகாதசி விரதம் கூட இருக்கலாம். ஆகையால் எண்ணற்ற விரத முறைகளை மேற்கொள்வதற்கு ஒரு உன்னதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆகையால் அவரவருடைய இஷ்டத்துக்கு தகுந்தாற் போல், அவரவருடைய விருப்பத்திற்கு தகுந்தாற் போல எனக்கு இந்த கடவுள் பிடிக்குமா, ஓகே, இந்த கடவுள் பிடிக்குமா, சரி, எந்த கடவுள் பிடிச்சாலும் சரி, அந்த கடவுளுக்கு ஏற்றாற் போல நீங்கள் விரத முறையை மேற்கொள்ளலாம். ஆக இந்த இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தை நீங்கள் தவற விடாமல் உங்கள் விருப்பம் போல கடவுளுக்கு உங்களை அர்ப்பணித்து விரத முறையை மேற்கொண்டு கடவுளின் பரிபூரண அருளையும் பெற்றிடுங்கள். நன்றி, வணக்கம்.